அவன் கும்பகர்ணன் ஒரு ஆள் தாங்க சாவு நிச்சயம் தெரிஞ்ச பிறகு போனான். அப்படி போற போது சொல்லிட்டு போறான், அண்ணே நான் செத்து போயிருவேன், வரமாட்டேன். மரணம் தெரிந்து போர்க்களத்துக்கு சென்ற ரெண்டே ரெண்டு பேர், ஒருத்தன் கர்ணன், இன்னொருத்தன் கும்பகர்ணன். அப்படி போனா போறப்ப அண்ணன் நான் செத்து போயிருவேன், ஆனா நீ சீதையை விட்டுரு, நீ நல்லா இருக்கணும்னே. அங்க போனா அவன் கேட்கிறான், யாரு? விபீஷ்ணன். அவன் இவனை அண்ணன்னு கூப்பிடுறான், ஏன்னா அவன் கடைசி பையன். அண்ணே ராமரோட வந்துரு, வந்துட்டா உனக்கு பட்டம் கட்ட சொல்லுவோம், நீ நல்லா இருப்ப வா. அவன் கூப்பிட்டு படியில உட்கார வச்சுக்கிட்டு போடா தம்பி, நம்ம அண்ணன் செத்து கிடப்பான், அதை பார்த்துட்டு நம்ம உயிரோடு இருக்கணுமாடா. ஏய் அவன் குடிச்ச மிச்சப்பாலை தானடா நம்ம குடிச்சோம். யோசிச்சு பாடுறா அம்மாட்ட, நம்ம எல்லாரும் இருந்தது ஒரு கருவறைடா. அந்த ஒரு கருவறையில் இருந்த அவனை காட்டி கொடுத்துட்டு நம்ம வாழணுமாடா. தம்பி நீ இருடா, ஏன்னா நம்ம வம்சத்துல ஆள்லாம் போகும்டா, நீ இருடா, நான் செத்து போவேன்டா சொல்லிட்டு. இப்ப நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு சாதாரண வரப்பு சண்டைக்கும் ஒரு வீட்டுக்கும் ஒரு ஒரு ஏக்கர் நிலத்துக்கும் மாமனாரை கொன்ற மருமகன் மாதை காதை கடித்து துப்பிய மாமியார், ஏன் என்ன எதையும் படிக்கல, எதையும் பார்க்க முடியல, அப்படியே உழுப்படும் நம்மளை. அது இதை அதாவது பட்டம் பதவி பணம் இதுக்காகவா நீ பண்ற? இல்லடா, இதெல்லாம் காட்டில் உயர்ந்தது உறவுடா.